Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு எல்லோரும் ரெடியா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்டன் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பதியம் போட்ட செம்பருத்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை அமுக்கிட்டிங்கன்னா நம்மளோட வீடியோ எல்லாமே எல்லாருக்கும் தெரியும், பார்த்துக்கலாம். நம்ம போட்ட உடனே உங்களுக்கு வந்துடும், பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது தாங்க அந்த செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. இது நான் வந்து தீபாவளிக்கு கோயிலுக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஆனால் இது வந்து துளுத்து வர்றதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கிடுச்சு. ஆனாலும் துளுத்து வந்ததுக்கப்புறம் சும்மா வேறு லெவலில் வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், களை களையாக விட்டு அவ்வளோ அழகாக மொட்டும் வந்துட்டாங்க. இது வந்து இப்போது சமீபத்தில் எடுத்து போட்டது தான். பார்த்திங்கன்னா கீழே துளிர்லேயும் இப்போது வந்து மொட்டு வந்திருக்குது. 3 பூ பூத்துட்டாங்க. ஒரே கிளையாக தான் நிற்கிறாங்க. கிளை நிறையா தான் இருந்தது. நான் வந்து கீழெல்லாம் கிளை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது 2-3 கிளை மட்டும் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே வளரட்டும்ன்ட்டு விட்டுருக்குறேன். பார்த்திங்கன்னா 3 பூ பூக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம பதியம் போட்டு வந்து பூக்குதுன்றப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கார்டன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரிலாம் போனோம்னா இது மாதிரி சின்ன செடியிலே பூக்கள் பார்ப்போம். அதை விட இப்போ வந்து நம்ம போட்டு இப்படி பதியம் போட்டு சின்னதாக பதியம் போட்டு உடனே நம்ம வந்து பூக்கள் பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமாக தான் இருக்குது. நர்சரியில் போய் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வருவோம். இது வந்து நாமளே எடுத்து பதியம் போட்டு வந்திருக்குது. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக வந்திருக்குது. இன்னும் நான் வந்து பதியம் போட்டிருக்கிறேன். இது பதியம் போடும்போதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நான் எப்படி பதியம் போட்டேங்கிறத இப்போ வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் துளுத்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன் எப்படி பதியம் போடணுன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளை சின்னதாக தான் இருக்குது. இந்த கிளை வந்து அதே சைஸில் தான் எடுத்து போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கிளை வந்து கொஞ்சம் நல்லா தடியாகவே ஆயிடுச்சு. பெருசாக செடி வந்துச்சு பாருங்கள். நல்லா கிளவையும் வந்து முத்தின லெவலுக்கு வந்துடுச்சு. இது வந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் வளர வளர இதுவும் வந்து நல்லா பெருசாகிடும். அது சின்ன பாட்டில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொன்று போட்டேன். இது போட்டு ஒரு 2 வாரம் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த மொட்டு கூட அப்படியே இருக்குது. என்னென்னா அந்த செம்பருத்தி நான் போட்டு பதியம் போட்டு பூ பூத்துருக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்கிட்ட சந்தோஷப்படும் போது அவங்க வந்து எனக்கும் ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வாக்கான்னு சொன்னாங்க.
அதனால் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். பார்த்திங்கன்னா அதில் கூட வேர் மேலே தெரியுது பாருங்கள். இது இந்த சண்டே தான் நம்ம வந்து பாட் மாற்றணும். பாட் மாற்றி வச்சு அப்புறம் கொஞ்சம் அது நல்லா துளுத்து வந்து பூக்கும் போது தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும். இது வந்து அரளிப்பூ செடிங்க. இதுவும் எடுத்துகிட்டு வந்து போட்டு பாருங்கள், துளிர் வந்துருச்சு. அதே மாதிரி தான் எடுத்து வந்து போட்டேன். இப்போ தான் போட்டேன். இதுவும் போட்டு அவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குது. இதெல்லாம் எப்படி பதியம் போடணும், எப்படி பதியம் போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் இன்னொரு வீடியோ போடுறேன். வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் பதியம் போட்டு அது வந்து நம்மளுக்கு துளுத்து வரும்போது நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த எப்படி பதியம் போடுறதுங்கிறத வீடியோ போடுறேன். நீங்களும் பாருங்கள், பார்த்து எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். நீங்களும் பதியம் போட்டு பாருங்கள். உங்களுக்கும் துளுத்து வருதா வந்துச்சா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.